விஜய்க்கு வாக்கு சதவீதம் கூடுவதே அவரின் எதிர்ப்பாளர்களால் தான். அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், நெறியாளர்கள் என்ற போர்வையில் திமுகவிடம் காசை வாங்கி கொண்டு விஜயை விமர்சிக்க விமர்சிக்க அவருக்கு ஓட்டு சதவீதம் தான் கூடுகிறது. விஜயை விமர்சித்தால் அவர் பயந்து ஓடிவிடுவார் என்று தப்பாக நினைக்கிறார்கள் சில கொத்தடிமைகள், சில ஊப்பிக்கள். அவர் ஒன்றும் ரஜினி அல்ல விமர்சனத்திற்கு பயந்து ஓட. விஜய் ஓடவும் மாட்டார், கமல்ஹாசனை போல் ஒளியவும் மாட்டார். திமுகவை ஆதரிக்கிறோம் என்ற நினைப்பில் விஜயை வளர்த்து விடுகிறார்கள் கொத்தடிமைகள். தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய கட்சி உதயமானால் அந்த தலைமைக்கு எதிராக கடுமையான விமர்சன கணைகள் பாய்வது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் விஷயத்தில் இந்த விமர்சனங்கள் அவருக்கு எதிராக வேலை செய்வதற்கு பதிலாக அவருக்கான வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கும் ஒரு சக்தியாக மாறி வருகின்றன. தமிழகத்தில் அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் நெறியாளர்கள் என்ற போர்வையில் சிலர் திமுகவிடம் காசை வாங்கிக்கிட்டு திட்டமிட்டு விஜயை குறிவைத்து தாக்குவது நடுநிலை வாக்காளர்கள் மத்தியில் விஜய் மீது ஒரு அனுதாபத்தையும் ஆர்வத்தையும் தூண்டியுள்ளது. விஜய் விமர்சிப்பவர்கள் மீது கோபமும் வருகின்றன. தற்போது சமூக வலைதளங்களில், ஊடக விவாதங்களிலும் திமுகவிடம் காசை வாங்கிவிட்டு பேசுகிறார்கள் என்ற ஒரு பொதுவான ஒரு பிம்பம் சில விமர்சகர்கள் மீது எழுந்துவிட்டது. இப்போது இவர்கள் ஒவ்வொரு முறையும் விஜயின் பேச்சையோ அல்லது அவரது அரசியல் நிலைப்பாட்டையோ கிண்டல் செய்யும் போது அது அடிமட்ட தொண்டர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் ஒரு போராட்ட உணர்வை உருவாக்குகிறது. ஒரு மனிதனை ஏன் இத்தனை பேர் சேர்ந்து எதிர்க்கிறார்கள் என்ற கேள்வி எழும்போது அந்த நபர் ஒரு வலிமையான மாற்றாக தெரிய தொடங்குகிறார். இதன் விளைவாக விஜயை விமர்சிக்க விமர்சிக்க அவர் மீதான பொதுமக்களின் கவனம் குறைவதற்கு பதிலாக பன்மடங்கு அதிகரிக்கிறது. தற்போது விஜயை தனிப்பட்ட முறையில் தாக்கும்போது அவர் பயந்து அரசியலை விட்டு விலகி விடுவார் என்று எதிர்த்தரப்பினர், குறிப்பாக திமுகவினர், கொத்தடிமைகள், ஊப்பிகள் போடும் கணக்கு தவறாக முடிந்து விடுகிறது. அவர் திரைத்துறையில் ரஜினிகாந்த் போன்ற ஒரு பிம்பம் இருக்கலாம். ஆனால் அரசியல் ரீதியாக அவர் எடுத்துள்ள முடிவு மிக மிக உறுதியானது என்பதை அவரது சமீபத்திய உரைகள் உணர்த்துகின்றன. ரஜினி தனது அரசியல் அறிவிப்பிலிருந்து பின்வாங்கியது போல விஜய் ஓடவும் மாட்டார், கமல்ஹாசனை போல ஒளியவும் மாட்டார் என்பதை அவரது ஒவ்வொரு நகர்வும் நிரூபித்து வருகின்றன. இப்போது எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொண்டு களத்தில் நிற்பதுதான் அவரது தற்போதைய வியூகமாக இருக்கிறது. ஆளும் கட்சியான திமுகவை ஆதரிக்கிறோம் என்ற வேகத்தில் அக்கட்சியின் ஆதரவு பேச்சாளர்கள், கொத்தடிமைகள், ஊப்பிக்கள் விஜய் கடுமையாக சாடுவது உண்மையில் திமுகவிற்கே வினையாக முடிந்து விடுகிறது. இப்போது தங்களின் எதிரியை தாக்கி அழிப்பதாக நினைத்து கொண்டு உண்மையில் அவரை ஒரு பெரிய ஹீரோவாக மக்கள் மத்தியில் அவர்கள் வளர்த்து விடுகிறார்கள். ஒரு புதிய கட்சியை தொடக்கத்திலேயே கண்டுகொள்ளாமல் விட்டால் அது தானாகவே மறைந்து போக வாய்ப்புண்டு. ஆனால் தொடர்ந்து ஒருவனை வில்லனாக சித்தரிப்பது, மக்களிடையே அவருக்கான அரசியல் நியாயத்தை வலுப்படுத்துகிறது. விஜயின் பலம் என்பது அவரது ரசிகர்கள் மட்டுமல்ல, திராவிட கட்சிகள் மீது சலிப்படைந்த ஒரு பெரும் நடுநிலை வாக்கு வங்கிதான். இந்த மக்கள் தங்களின் மனக்குறைகளை தீர்க்க ஒரு புதிய முகம் தேடுகிறார்கள். அந்த தேடலில் இருக்கும்போது விஜய் மீது வைக்கப்படும் தரமற்ற விமர்சனங்கள் அவரை ஒரு பாதிக்கப்பட்ட போராளியாக முன்னிறுத்துகின்றன. இதுதான் விஜயின் வாக்கு சதவீதம் நாளுக்கு நாள் ஏறுமுகத்தில் இருப்பதற்கான காரணமாக உள்ளது. விமர்சனங்களே அவருக்கான விளம்பரமாக மாறிவிட்டன இப்போது. இறுதியாக 2026 தேர்தலை நோக்கி நகரும்போது இந்த விமர்சன போர் இன்னும் தீவிரமடையும். ஆனால் ஆளும் தரப்பு மற்ற எதிர்ப்பாளர்களும் விஜயின் கொள்கைகளை விமர்சிப்பதை விடுத்து அவரது ஆளுமையும் தனிப்பட்ட குணங்களையும் சிதைக்க நினைப்பது கடைசியில் அவர்களுக்கே பின்னடைவை தரும். தமிழக அரசியல் வரலாறு என்பது எப்போதும் அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை கையில் ஏந்தியுள்ளது. அந்த வகையில் விஜய் நோக்கி வீசப்படும் ஒவ்வொரு கல்லும் அவர் ஏறி நிற்கும் ஏணியின் படிக்கலாகவே மாறி வருகின்றன தற்போது.